Praise Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாள் உங்களை சந்திக்கிறதுல நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பாருங்க, கர்த்தருடைய வார்த்தை இப்படியாய் சொல்லுகிறது. மீகா 7வது அதிகாரம் 2வது வசனம், தேசத்தின் பக்தி உள்ளவன் அற்று போனான், மனுஷரில் செம்மையானவன் இல்லை, அவர்கள் எல்லாரும் இரத்தம் சிந்தி பதிவிருக்கிறார்கள், அவனவன் தன் தன் சகோதரனை வலையிலே பிடிக்க வேட்டையாடுகிறான். அன்புக்குரிய கர்த்தருடைய பிள்ளைகளை பாருங்க, கடைசி காலத்துல ஆண்டவர் சொல்றார், இது மீகா தீர்க்கதரிசி மூலமாய் கர்த்தர் பேசுகிறார், தேசத்தில் பக்தி உள்ளவன் அற்று போகிறான். பாருங்க, இன்னைக்கு இந்த கடைசி காலம் பக்திகள் குறைகிற காலம். எது உண்மையான பக்தின்னு சொல்லி என்ன செய்ய முடியல. இன்னைக்கு ஆண்டவர் சொல்றார், கடைசி நாட்கள்ல என்ன செய்யறாங்க, தேவ பக்தியின் வேஷத்தை தரித்து தேவனுடைய வல்லமையை மறுதலிப்பார்கள் என்று சொல்லி 2 தீமோத்தேயு 3வது அதிகாரத்தில் ஆண்டவர் தெளிவாய் சொல்லுகிறார். தேவ பக்தியின் வேஷத்தை தரித்திருக்கிறாங்க, தன்னை ஒரு பக்திமானாய் காண்பித்திருக்கிறாங்க. ஆனா உண்மையான தேவன் மேல பக்தி இல்லாமல் இன்னைக்கு என்ன செஞ்சுட்டு இருக்கிறாங்க, வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. ஆண்டவர் மேல ஒரு பெரிய ஒரு பயபக்தி இல்லாம வாழ்கிற கர்த்தருடைய பிள்ளைகளை, ஒருவேளை ஆண்டவரை அறிந்திருந்தோ வெளிப்புறத்துல நான் நல்ல பக்திமான் மாதிரி நடித்து கொண்டிருக்கலாம், ஆனா வெளிப்புறத்துல மக்கள் மத்தியில் அப்படி இப்படி பண்ணிட்டு உள்ள அந்தரங்க வாழ்க்கை எப்படி இருக்கிறது? பக்தி உள்ளவனாய், தேவனுக்கு பயந்தவனாய், தேவனை மகிமைப்படுத்துகிற விதத்துல ஆண்டவருக்காய் உன்னால வாழ முடிகிறதா என்று கர்த்தர் பேசுகிறார். காரணம், கடைசி நாட்கள்ல பக்தியின் வேஷம், இன்னைக்கு அநேகர் வேஷம் போடுறாங்க. பாஸ்டருக்கு முன்னாடி ஒரு மாதிரி வாழ்க்கை, வீட்டுக்குள்ள ஒரு மாதிரி இல்லைங்க. ஒரு சில நாட்கள்ல ஒருவேளை நீங்க அப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்குன்னா இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, அப்படிப்பட்ட வாழ்க்கை வேண்டாங்க. ஆண்டவர் சமூகத்துல உங்களால முடியலையா, தவறு பண்றீங்களா, பலவீனப்பட்டு விழுந்து போறீங்களா, ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, அப்பா இந்த பிரச்சனையில இருந்தெல்லாம் நான் விழுந்துடுறேன்ப்பா, என்னால எழும்ப முடியலன்னு சொல்லி தங்களை ஒத்துக்கொள்வோம். நம்ம ஆண்டவர் சமூகத்தில் ஒத்துக்கொள்ளணும். வெளியில நல்லா நடிக்கலாம், ஆனால் நடிப்புனால ஆசீர்வாதம் வராதுங்க. ஆனால் ஆண்டவர் முன்னாடி உள்ளது உள்ளது மாதிரி சொல்லுங்க, என்னால இருக்க முடியல, இப்படிப்பட்ட சூழ்நிலை நான் இருக்கிறேன்னு நம்ம ஒத்துக்கொள்ளும் போது அவர் அதை ஜெயிக்க பலம் தந்து கிறிஸ்துவுக்காய் பக்தி உள்ளவனாய் மாறி அவருடைய வருகைக்காய் நம்மை ஆயத்தப்படுத்தி அவருடைய வருகையில நம்மை சேர்த்து கொள்ள அவர் சீக்கிரமாய் வரப்போகிறார். ஆமேன், ஆமேன்.